எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி ஊருகன் நண்பர்களுக்கு மறுபடியும் நிறைய சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சர்தார் அந்த பேர் வச்சதுலேருந்தே அந்த படத்து மேல எனக்கு ஒரு ஒரு தனியான ஒரு அஃபெக்ஷன் உண்டு ஒரு இன்னசென்டான கிராமத்தில் ஒரு நாடக நடிகன் அவனை ட்ரெயின் பண்ணி அவன் ஒரு ஸ்பை ஆக்கி ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அது ஏற்கனவே நம்ம ஹிஸ்ட்ரியில் நடந்தது அது இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு பண்ணியிருந்தாரு ஸோ அந்த கேரக்டருக்குள்ள அவ்வளோ ஷேட்ஸ் இருக்கும் அவ்வளோ இன்னசென்ஸ் இருக்கும் மக்களுக்கு உடனே ஓடி போய் நிக்கிற ஒரு விஷயம் இருக்கும் எந்த ரிஸ்க் எடுக்க தயாரா இருப்பாரு எதை வேணா இழக்க தயாரா இருக்கணும் சுயத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து உன்ன ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாராலையும் பண்ணிட முடியாது ஆனா அப்படி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் இன்ஃபேக்ட் பத்திரிகைகள் எழுந்தது முதல் தடவையா ஒரு ஏஜென்ட் பர்சனல் வார் இல்லாம பொதுமக்கள் பொது நலனுக்காக வந்து சண்டை போடுற ஒரு ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஏஜெண்டா பாக்குறேன்னு சொல்லி எழுதிருந்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்கும் போது சோ அப்படி ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் திரும்பி வந்தா நல்லா இருக்கும் பட் திரும்பி வரும்போது என்ன பர்பஸ் என்ன இருக்க போகுது மித்ரன்னாலே என்ன அடுத்தது என்ன சொல்லி பயமுறுத்த போறாருன்னு எல்லாரும் கேட்கறாங்க அவர் ஃபர்ஸ்ட் படத்துல வந்து கையில மொபைல் போன் மெசேஜ் வந்தாலே பக்குன்னு இருக்கும் அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் பார்த்தா பயமா இருக்கும் அப்படி இந்த படத்துல என்ன பயம் இருக்குன்னா அதை விட பயமான ஒரு விஷயம் வச்சிருக்காரு உண்மையாவே ஸ்கேரியான ஒரு பெரிய ஒரு விஷயம் அந்த படத்துல கையெடுத்திருக்கு கையில தொட்டிருக்காரு அப்ப வந்து ஹவு குட் இஸ் அ ஹீரோ இஸ் வந்து ஹவு பிக் இஸ் த வில்லனுங்கிறது வச்சுதான் ரெண்டு பேர் சண்டை போட போறாங்க இந்த ரெண்டு பேர்ல ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளுநர் தான் இந்த போர் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படி இந்த படம் ஒரு மிகப்பெரிய போரை பத்தி பேசுது அதுக்கு ஆப்போசிட்ல எஸ் ஜே சார் வந்திருக்காருங்கும் போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஏன்னா அந்த படம் பெருசாகணும்னா அந்த போர் பெருசாகணும்னா அந்த அந்த இரு துருவங்கள் பெருசா இருக்கணும் சர்தார் வந்து ஸ்பாட்ல இருக்கும் போதே வந்து சர்தார் வந்துட்டாரு சார் வந்துட்டாரு தான் பேசுவாங்க அதே விஜி கேரக்டர் நான் தான்டா கொஞ்சம் மரியாதையா பேச பட் அது அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லயே தெரியும் சோ இந்த படம் ஆக்சுவலா ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்பவுமே மித்ரன் ஒரு பழக்கம் பிளாஷ்பாக் தான் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணுவேன்ல அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு உள்ள போய் நான் பயந்துட்டேன் ப்ரொடியூசர் தான் பார்த்தேன் என்னப்பா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க ஏன்னா பெரிய பெரிய ஆக்ஷன் பிலிம்ஸ் பண்ணும்போது பெரிய இந்த செட்டப்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படி ஒவ்வொரு செட்டப்பும் அவ்வளோ பெருசா இருந்துச்சு லக்கு கேட்டிருந்த லக்கு என்னம்மா அது நிலம்மா நல்லா வரும் நல்லா வரும் பயன் ஏன்னா எனக்கு ப்ரொடியூசர் பயமாக இருக்கு ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும் ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும் ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பு மட்டுமே நம்பி அவ்வளோ செலவு அவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்காங்க நீ ப்ரொடியூசர் இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்ல ரிலீஸ் வரைக்கும் ப்ரொடியூசர் தான் பண்ண வேண்டியது இருக்கு எல்லா ரிஸ்க்கும் அந்த ப்ரொடியூசருங்கும் போது அந்த அந்த பயம் எப்பவுமே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும் அவங்க சேஃப் ஆகணும்னா பட் அந்த அளவுக்கு இந்த படத்துல மித்தனோட உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் பாக்குறேன் அவ்வளவு டீடைல்டா ஒர்க் பண்ணி எல்லா விஷயமும் போய் புரியணும் அதே சமயத்தில் அது சுவாரஸ்யமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மென்னக்கெட்டு இருக்காப்புல அண்ட் எஸ் சூர்யா சூரிய சார் செட்டில் இருக்கும்போது சொல்லவே வேண்டாம் அவர் வந்து எவ்வளோ தீரி கொடுத்தாலும் பத்திரதில்ல அவருக்கு கேட்டு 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 அவர் வாங்கி பண்ணிட்டு பார்க்குறக்கே சந்தோஷமாக சந்தோஷமா இருக்கும் இன்ஃபேக்ட் அவர் செட்டில் இருந்தாங்கன்னா நாங்கள்லாம் செல்ஃபோனே தொடர்றதே இல்லை ஏன்னா வந்து ஷார்ட் நோட்டில் எல்லாரும் செல்போனுக்கு போயிருவாங்க பட் இதுல வந்து அப்படியே அவர்கிட்ட அவ்வளவு விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் பேசிக்கிறோம் தெரிஞ்சுக்கிறக்கும் அவ்வளவு இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸாவே இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த ஈவென்ட்டுக்கும் அந்த காரணம்தான் இந்த எவ்வளவு பெரிய படம் இதுக்கு பிறகு எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்குங்கிறது முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டோம் ஏன்னா நீங்கதான் ஆரம்பத்துல இருந்து அந்த அந்த குழந்தைய வந்து ரிலீஸ் வரைக்கும் கூட்டிட்டு போறது நீங்கதான் சோ அந்த வகையில அவங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம் சோ உங்களுக்கும் புடிச்சிருக்கும் நம்புறேன் அதே மாதிரி சேம் வந்து கைதுக்கு அப்புறம் பண்றோம் அண்ட் ஒரு ஸ்பை ஃபிலிம்னா சார் சொல்லிகிட்டே இருக்காரு இல்லையா நம்மளுடைய கதையாக இருக்கணும் நம்ம எமோஷன்ஸாக இருக்கணும் நம்ம பிரசென்டேஷன் இன்டர்நேஷனலா இருக்கணும் அப்போ தான் அடுத்த லெவலுக்கு நம்ம நம்மளோட படங்கள் வெளியில் போக முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார் அதுக்கேற்கான டீம் நம்மளோட எடிட்டர் ஆகட்டும் ஜார்ஜோட ஒர்க் ஆகட்டும் இல்லை ஸ்டன்ஸில் வந்து திலீப்போட ஒர்க் ஆகட்டும் இப்போ சேதனோட ஒர்க் ஆகட்டும் ஐ திங்க் எல்லா டெக்னீஷியன்ஸ் வந்து ஆர் கிவிங் திர் பெஸ்ட் ஃபார் திஸ் ஃபிலிம் அண்ட் ரைட்டிங் ஆல்சோ இந்த படத்தில் இருக்கிற டயலாக்ஸ் ஆகட்டும் ஏன்னா அவ்வளோ ஈஸி இல்லை இந்த கான்செப்ட் அழகாக கொண்டு வந்து சேர்க்கறது ஸோ அந்த வகையில் ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு அண்ட் லுக்கிங் ஃபார் இன்னும் நிறையா இந்த படத்தை பத்தி பேசணும் பட் ஃபர்ஸ்ட் முன்னோட்டமாக இந்த படம் இவ்வளவு உழைச்சிருக்கும் அந்த உழைப்போட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் உங்ககிட்ட காமிக்கிறது தான் இங்க வந்திருந்தோம் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய அன்பு எப்போவுமே எங்களுக்கு தேவை அண்ட் ஈத் முபாரக் எல்லாருக்கும் நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் சார் ஓகே சோட்ஸ் தேன் ஃபார் த ஃபோட்டோ சாஷன் நணக்கோ எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு சர்தார் டூ ஒரு ஒரு ரிமார்க்கபிள் ஃபிலிமுங்க நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் மித்ரன் சார் வந்து லக்ஷ்மண் சார் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி டேரக்டர் வருவார் லக்ஷ்மண் சார் சார் வெங்கடேஷ் சார் ஃபோன் அடிச்சு ஸோ நாங்கள் அந்த மாதிரி டேரெக்டர் வருவார் கதை சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சர்தார் ஒன்னே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அதில் சீக்குவல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு ஸோ மித்திரன் சார் வந்து நேரேஷன் கொடுத்தாரு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான் ஸோ அதான் சார் மித்திரன் சார் சொன்ன மாதிரி உடனே நான் ஒத்துக்கிட்டேன்னா வெரி சேலஞ்சிங்க ஆன ஒரு ரோலாக அது இருந்துச்சு அதுக்கு வந்து ஒரு அவர் டிசைன் பண்ண விதம் இந்த என்னோட கேரக்டர் அவர் டிசைன் பண்ண விதம் உண்டான கோல் சர்தார் இந்த படத்தில் எடுத்துக்கக்கூடிய எஃபர்ட் அது எல்லாமே ஒரு அந்த ஒரு அழகான ஒரு படமா அது ஃபார்ம் ஆயிருக்கு ஒரு நம்ம நேட்டிவிட்டி உள்ள ஒரு மெசேஜும் இன்டர்நேஷ்னல் தரமுமான ஒரு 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 ஏஜென்ட் ஸ்பை படம் வந்து ஒரு ஹாலிவுட் தரமான ஒரு விஷயம் அதை வந்து நம்ம ஊர் மக்களுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி புரியிற மாதிரி என்டர்டெயின் பண்ண முக்கியமா என்டர்டெயின் பண்ற மாதிரி அதை வந்து ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாரு டைரக்டர் மித்ரன் சார் ஒவ்வொரு டேரக்டர் நல்ல நல்ல டேரக்டராக இறைவன் கொடுக்குறான் எனக்கு நல்ல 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 மாதிரி நம்மளை செதுக்குறாங்க நம்மளும் டேரெக்டர் என்ன சொல்கிறாரோ அதை பிடிச்சி போயிடுறாரு அதுதான் அதோடைய ஹைலைட்டாக இருந்துச்சு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் இந்த டே பீஃபர் கூட ஒரு வைட்டல் சீன் ஷூட் பண்ணாங்க டேரக்டர் சார் அது கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் டே நெக்ஸ்ட் டே வந்து கண்டினியூ பண்ணி நைட்டு டூ டுவெண்ட்டி வரைக்கும் ஷூட் பண்ணோம் யோகி பாபு சார் நான் இது அக்கௌண்ட்ல அங்க கார்த்தி சார் எல்லாமே சேர்ந்து எக்ஸ்ட்ராடினரி சீனா அது வந்துச்சு அப்பவே எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு நானு ப்ரொடியூசர் சாருக்கு அந்த ரிக் வச்சிருக்கேன் சார் தயவு செஞ்சு இந்த படத்தை ஹிந்தியில ஸ்ட்ரெயிட் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் கண்டிப்பாக ஒரு இன்னைக்கு வந்து பேன் இண்டியன் ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வாங்கின படங்கள் லிஸ்ட்ல இது முக்கியமாக வந்து நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அதை தனியாகவும் சொல்லிட்டேன் உலகத்தின் மூலமாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக இருக்கும் என்னன்னா த திங் இஸ் த்ரீ ஜென்வன் பீப்புளுங்க ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் சார் அவர் வந்து என்ன கார்த்திக் சார் என்ன பிளைண்டாக டிசைட் பண்ணாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி பண்ணுற ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள அது என்ன பொருள் செலவாக இருந்தாலும் என்ன ஒரு இதாக இருந்தாலும் பொருத்தர் ஒருத்தர் கை கொடுத்து நின்று கலையை மட்டுமே நேசித்து ஒரு சிறந்த படத்தை எடுக்கணும் அப்படின்ற ஒரு பேஷ்னேட் ப்ரொடியூசர் அண்டு பேஷ்னேட் ஆக்டர் அதுக்கு பீடி அதுக்கு தீரி கொடுக்குற அளவுக்கு ஒரு கண்டென்ட் க்ரியேட்டர் நம்ம டைரக்டர் சார் இந்த மூணு பேரும் உண்மையாகவே வந்து வெரி வெரி என்ன சொல்ல கிரேட்டுங்க நான் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க அந்த டீமோட ஒர்க் பண்ணும்பொழுது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அதை எவ்ரி சீன் ஐ என்ஜாய்டு அந்த நித்ரன் சாரோட சென்சிபிலிட்டி லுக் அண்ட் ஃபீல் எல்லாமே ஒரு தரமாக இருந்துச்சு ஜார்ஜ் சாரோட ஒளிப்பதிவு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு ரெண்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக அதனால தான் அவங்களுடைய கனவை வந்து காசை மீறி பிளான் பண்ணி அடிக்கிறாங்க ஸோ அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் என்டர் இந்தியா இருக்குன்றதை நான் நான் நம்புகிறேன் உண்மையாகவே நம்புகிறேன் அண்ட் கார்த்தி சாரோட டெடிகேஷனை பத்தி சொல்லணும்னா கார்த்தி சார்டில் இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா மூளையும் மனசுக்கும் ஃபில்டரே இல்லாமல் வார்த்தை வரும் அது நல்லதா இருந்தாலும் சரி அது தப்பாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக பேசக்கூடிய ஒரு ஃபில்டர் இல்லாத ஒரு சிறந்த மனிதர் நல்ல நடிகர் போக ஒரு சிறந்த மனிதர் ரொம்ப சின்சியரான ஆக்டர் அது வந்து எப்படி சொல்ல ஒரு ஸ்டார் ஆக்டர் அண்ட் மித்ரன் சார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அந்த கெட்டப்லாம் போடுறதுக்கு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ரிமூவ் பண்றதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படி அப்படி எவ்ரி டே அதை கேரி பண்ணி பண்றதுன்றது இதுக்கப்புறம் அவர் அதுக்குள்ள எடுத்துக்கிட்டு அந்த தாடிக்குள்ள இருந்துகிட்டு அந்த கண்ணை வச்சுட்டு அவர் ஒரு நடித்த ஒரு விதம் ரொம்ப அழகா இருந்தது ஒரு நான் அதை ரொம்ப ரசிச்சேன் ஸ்பாட்ல ரொம்ப வி ஹேட் அ வெரி குட் டைம் டெஃபினெட்லி மக்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க சரதா டூ வில் பி சூப்பர் டூப்பர் ஹிட் தேங்க்யூ ஸோ மச் ஈது வாழ்த்துக்கள் சொல்ல மாட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஈது அதுமா இறைவன் எல்லாருக்கும் நல்லா நல்ல அருளையும் ஆசிரியம் வழங்க நான் பிரார்த்திக்கிறேன் தேங்க்யூ